Hi friends, welcome to Mr Lakshan channel. வாங்க, இப்போ நேந்திரங்காயை வச்சு நம்ம நேந்திரம் சிப்ஸ் வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு காமிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி முதல் முறையாக நம்மளோட சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் கொடுத்துக்குங்க. அதுக்கு முதல்ல பாருங்கள், வடச்சட்டியில் தேங்காய் ஊற்றி ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு காஞ்சிட்ருக்குது. இப்போ வந்து நம்ம நேந்திரங்காயை தோல் சீவி இந்த காய் கட்டரில் நம்ம சீவி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி சீவி எடுத்து நம்ம சீவிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ லேசாக சீவி இருக்கேன். இதை வந்து எண்ணெய் காஞ்சதையும் நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம சீவி வச்ச நேந்திரம் பழத்தை உள்ளே போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சிட்ருக்கட்டும். பாருங்கள், இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக நல்லா கலர்ஃபுல்லாக நம்ம கடையில் வாங்குற மாதிரியே நேந்திர சிப்ஸ் வந்திருக்குது. பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இந்த சூட்டோடு வந்து லைட்டாக உப்பு போட்டு கலந்து விட்டிங்கன்னா அந்த உப்பு பிடிச்சிக்கும்.
பார்த்தீங்கன்னா வீட்டிலே நேந்திரம் சிப்ஸ் செஞ்சுருக்காங்க. ரொம்பவே ரொம்ப சாப்பிட்டு கடையில் வாங்கி ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குது. சவுண்டும் செம்மையாக இருக்குது. நீங்கள் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. மற்ற வீடியோ பிடிச்சி நம்ம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. பாய். பசிக்குது, என்ன சாப்பாடு?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.